அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி கேதுவை விட்டு விலகுவதால் எதிர்பாராத பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த பொன்னான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக சப்தமத்தில் இருந்து விலகி அஷ்டமத்திற்குள் மறைவது நிச்சயமாக அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக இருப்பதால் அவர் அஷ்டமத்தில் மறையக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது எதிரிகள் தொல்லை சற்று கூடினாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதை செய்தாலும் ஒரு முறை யோசித்து செய்வதால் அதில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் என அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான நல்ல வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. அனுபவபூர்வமாக பல்வேறு வகையான பணிகளை ஆலோசித்து செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், துன்பம், துயரம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அஷ்டமத்தில் மறைந்தாலும் செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு.